நான் கொட்டாம்பட்டியிலிருந்து Kalyani சிவபெருமானை பற்றி பாடுகிறேன். நமச்சிவாய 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 மந்திரம் நாவினுக்கு உகந்த நாமம் நமச்சிவாய மந்திரம். ஐந்தெழுத்து சிவபெருமான் ஆட்சி செய்யும் பீடமாம், ஆறெழுத்து சரவணனும் காட்சி நல்கும் மாடமாம். நைந்து வாழும் மக்களுக்கு நோய் நொடியை போக்கிட நன்மருந்தை கொடுக்க வந்த நீலகண்டன் மந்திரம். நமச்சிவாய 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 மந்திரம் நாவினுக்கு உகந்த நாமம் நமச்சிவாய மந்திரம். வைத்தியராய் பணிபுரிந்து வையகத்தை காக்கவே வைத்தியநாதனாக வந்துதித்தான் சங்கரன். வைத்தியமும் பாதகமும் இங்கு வந்து சேராமல் பனி போல் விலக வைக்கும் நமச்சிவாய மந்திரம். நமச்சிவாய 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 மந்திரம் நாவினுக்கு உகந்த நாமம் நமச்சிவாய மந்திரம். தந்தை தாயும் தனையனோடு வாழுகின்ற வீடுது, சந்தனமும் பன்னீரும் கமகமக்கும் நாடுது. விந்தையோடு வியாதியெல்லாம் வேகமாக ஓடவே வெற்றிவேலன் துணை இருக்கும் வீரசேகர் மந்திரம். நமச்சிவாய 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 மந்திரம் நாவினுக்கு உகந்த நாமம் நமச்சிவாய மந்திரம். புல்லிருக்கும் வெளியூ வெளியூரென புனிதமிகு பூமியாம், பூதநாத கணங்களுக்கு கனிவு காட்டும் சாமியாம். வள்ளி தெய்வ யானையோடு வரங்கொடுக்கும் முருகனை வளர்த்தெடுத்து நமக்களித்த அம்மையப்பன் மந்திரம். நமச்சிவாய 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 மந்திரம் நாவினுக்கு உகந்த நாமம் நமச்சிவாய மந்திரம்.